ஆஸ்ட்ரோ யோகி முதல் ஜோதிடர் ஆலோசனை இலவசம். இன்றே பதிவிறக்கவும்.
Aries overview.
அதிகார கணக்குகள் உங்களது பாதையில் சில முட்டுக்கட்டைகளை போடக்கூடும். உங்களது உறுதியை கைவிடாது தொடர்ந்து முன்னேறுங்கள். நீங்கள் அதிக சாதகமான தருணத்தில் பணியை நிறைவேற்ற முடியும். உங்களது உறுதிப்பாட்டில் உறுதியாக இருங்கள்.
Aries romance.
உங்கள் காதல் வாழ்க்கையில் உள்ள முன்னேற்றம் குறித்து நீங்கள் உங்களது குடும்பத்தினர் அல்லது நண்பர்களுக்கு அறிவிக்க நினைப்பீர்கள். ஆனால் சிறிது காலத்திற்கு அவ்வாறு செய்யக்கூடாது. பொறுமையை கடைபிடியுங்கள்.
Aries career.
உங்கள் தொடர்பு திறமைகள், தன்னம்பிக்கை, வசீகர ஆளுமை உங்கள் பணியில் உதவும். எனினும் கடின உழைப்பு தேவை.
Aries finance.
வர்த்தகத்தில் பின்னடைவு ஏற்படலாம். எனினும் இது நெடுங்கால வர்த்தக நலனை பாதிக்க அனுமதிக்காதீர்கள். குறிக்கோள் மீது கவனம் செலுத்துங்கள். திறன் படைத்த ஆர்வமுள்ள நபர்களுடன் இணைந்து வர்த்தகத்தை புதிய உயரத்திற்கு கொண்டு செல்லுங்கள்.
Aries health.
இதய நோய், இரத்த அழுத்தம் அல்லது இரத்த சர்க்கரை நோயால் அவதிப்படுபவராக இருந்தால் உங்கள் உடல்நலத்தில் இன்று நன்கு கவனம் செலுத்தவும். ஏனென்றால் இன்று இந்த நோய்கள் தொடர்பாக பிரச்சினை வர வாய்ப்புள்ளது. கவலைப்படாமல் மருத்துவரை சந்தித்து உடனடியாக சிகிச்சை பெறவும்.
Taurus overview.
இன்று படிப்பில் அதிக கவனம் செலுத்தி வந்த மாணவர்கள் நண்பர்களுடன் வெளியே சென்று மகிழ்ச்சி பெற விரும்பலாம். இதற்கு பிறகு பரீட்சைக்கு முந்தைய தயாரிப்புகளுக்கு தீவிரமாக நீங்கள் ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டும்.
Taurus romance.
நீங்கள் இரண்டாவது திருமணம் செய்பவராக இருந்தால் இன்று உங்களுக்கு சாதகமான நாளாக இருக்கும். திருமண வாழ்க்கையில் நம்பிக்கை இழந்த உங்களுக்கு இந்த துணை எதிர்பாராத விதமாக வருவார். அவர் உங்களது நண்பராக கூட இருக்கலாம்.
Taurus career.
இன்று நீங்கள் சந்தோஷமாக உணர்வீர்கள். வேலை தொடர்பான ஆக்கப்பூர்வ முன்னேற்றங்கள் சந்தோஷத்தை தரும். அதற்கான அறிகுறிகள் தென்படுகின்றன. இதைக் கண்டு உங்கள் கூட்டாளி சந்தோஷமடைவார். இது குதூகலமான நாள். அதை அனுபவியுங்கள்.
Taurus finance.
பணம் சம்பாதிப்பதற்கு புதிய வழிவகைகளை பெறுவதற்கு நீங்கள் மிகவும் கடுமையாக இருக்கிறீர்கள். நீங்கள் ஒரு வேலைக்காக காத்துக் கொண்டிருந்தால் நீங்கள் எதிர்பார்த்த வேலை என்று கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. நீங்கள் எப்போதும் நேர்மறையான சிந்தனையை கொண்டிருங்கள். அது உங்களுக்கு துணை புரியும்.
Taurus health.
Yoga நல்ல பலனை தரும். யோகாவால் நிலைமை மேம்பட்டு ஆற்றல் அதிகரிக்கும். அதற்குண்டான பலன்களையும் நீங்கள் கண்டிப்பாக பெறுவீர்கள்.
Gemini overview.
இன்று வீடு மன அழுத்தங்கள் உங்களது சிறிது அல்லலுறச் செய்யலாம். ஆத்திரத்தை கட்டுப்படுத்தி உங்களால் முடிந்த அளவு கோபத்தை குறைக்க முயலுங்கள். பிரச்சனை உங்களால் ஏற்படவில்லை என்றாலும் உங்களது மற்றும் மற்றவர்களின் நலனை கருத்தில் கொண்டு அமைதியாக இருக்க முயற்சி செய்யுங்கள்.
Gemini romance.
நீங்கள் தொடர்பில்லாமல் இருந்தாலும் உங்கள் துணைவரிடம் நம்பிக்கை வைக்க கற்றுக்கொள்ளுங்கள். உங்கள் கண்களையும் காதுகளையும் திறந்து வைத்துக் கொண்டு அவர்கள் உங்களிடம் சொல்வதை கேளுங்கள். உங்களை விட்டு பிரிந்து வேறு ஊரிலோ நாட்டிலோ இருந்தாலும் வெளிப்படையாகவும் நேர்மையாகவும் தொடர்பில் இருப்பதன் மூலம் உங்கள் உறவை வலுப்படுத்த முடியும்.
Gemini career.
நீங்கள் எந்த துறையில் இருந்தாலும் எதிர்பாராத வாய்ப்புகள் கிடைக்கும். வருங்காலத்தில் அதிக திட்டங்களுக்கான பணிகளும் கிட்டும். ஆர்வமுள்ள முன்னேற்றம் ஏற்படும். வேலை தொடர்பான புதிய செய்திகள் வரும். அதனால் கவனமாக இருங்கள்.
Gemini finance.
உங்களை தேடி பணம் வருவது என்பது மிகவும் கடினம். ஆனால் உங்கள் கடின உழைப்பின் மூலம் நீங்கள் பணத்தை பெறலாம். உங்கள் திட்டப்பணி சரியான வளர்ச்சியை அடையவில்லை என்று நீங்கள் நினைக்கலாம். ஆனால் அது சரியான வழியில்தான் சென்று கொண்டிருக்கிறது என்பதை நீங்கள் உணரவில்லை.
Gemini health.
தலையில் காயம் ஏற்படும் வாய்ப்புகள் உள்ளன. இதனால் இன்றைய தினத்தில் மிகவும் கவனமாக இருக்கவும். ஆபத்து ஏற்படும் வகையில் உடலை வருத்திக் கொள்ளும்படியான வேலைகள் எதையும் செய்ய வேண்டாம்.
Cancer overview.
இன்று நீங்கள் குழப்பத்தில் இருக்கக்கூடும். குழப்பத்திற்கான கஷ்டத்திற்கான காரணத்தை ஆராயுங்கள். நண்பர் அல்லது குடும்பத்தினருடன் ஆலோசனை செய்து வேண்டிய நடவடிக்கைகளை மேற்கொள்ளுங்கள். இதனால் மனதை தெளிவாக்க முடியும்.
Cancer romance.
உங்கள் காதலுக்கான வாய்ப்பு வளங்கள் இன்று பிரகாசமாக உள்ளன. ஏனென்றால் நீங்கள் விரும்பும் ஒருவரிடம் உங்கள் மனதில் உள்ளதை தெரிவிக்காமல் வெட்கப்பட்டுக் கொண்டிருந்தீர்கள். ஆனால் இன்று உங்கள் மனதில் உள்ளதை தைரியமாக அவரிடம் கூறுவீர்கள். நீங்கள் ஏமாற்றமடைய மாட்டீர்கள். எனினும் சாதகமான பதில் கிடைக்காவிட்டால் விஷயங்களை மிகவும் வலியுறுத்தாதீர்கள்.
Cancer career.
ஆக்கப்பூர்வ தன்மை, சிறந்த தொடர்புகள், தனி மனித உறவுகள் ஆகியவை உங்கள் பணி வாழ்வை முன்னெடுத்துச் செல்லும். நீண்ட நாள் இலக்கை எட்ட உதவும்.
Cancer finance.
சமீப காலத்தில் நீங்கள் அறியாமல் உங்கள் தொழில் தொடர்பான சில பிரச்சனைகளில் சிக்கியிருப்பீர்கள். இதனால் நீங்கள் சில சட்ட பிரச்சனைகளையும் சந்தித்திருக்கலாம். இன்றைய தினம் அந்த பிரச்சனையிலிருந்து உங்களுக்கு ஒரு நிம்மதி கிடைப்பதற்கு வாய்ப்புள்ளது.
Cancer health.
இன்று உடற்பயிற்சி சேர்வதற்கு மனமின்றி அசட்டையாக காணப்படுகிறீர்கள். சற்று சிரமப்பட்டாவது இன்று உடற்பயிற்சிகளை மேற்கொள்ளவும். இதயத்திற்கு நன்மை அளிக்கும் பயிற்சிகளை மேற்கொள்ளவும். நீங்கள் அசதியாக உணர்வது தற்காலிகமானதுதான். ஆனால் தொடர்ந்து பயிற்சிகளை மேற்கொள்ளும் போது அது எவ்வளவு பலன் அளிக்கிறது என்பதை கண்டிப்பாக உணர்வீர்கள்.
Leo overview.
மற்றவர்கள் உங்களது கருணை மற்றும் எளிமையான தன்மையை உபயோகித்துக் கொள்ள முயலலாம். பண்போடு இருப்பது மற்றும் எளிமையாக இருப்பது ஆகிய இரண்டிற்கும் இடையே நடுநிலையை கண்டறியுங்கள். உங்களது அன்பான தன்மை மற்றவர்களிடத்தில் சிறு மரியாதையை உருவாக்கலாம். ஆனால் நீங்கள் தவறாக பயன்படுத்தப்பட்டால் உங்களது மனநிலை பாதிக்கப்படலாம். மனிதத்தன்மை மீதான உங்களது நம்பிக்கை குறித்து கேள்வியும் எழுப்பலாம்.
Leo romance.
இன்று நீங்கள் ஒரு இடத்தில் அமர்ந்து உங்களது துணை குறித்த கனவுகளை காண்பீர்கள். அந்த நபர் எங்கிருக்கிறார் என்பது குறித்து உங்களது மனம் நினைத்துக் கொண்டிருக்கும். அந்த நினைப்புகள் கெடுதலை உண்டு பண்ணாது என்பதில் அதிகப்படியாக மூழ்க வேண்டாம். அந்த கற்பனைகளிலிருந்து விடுபட்டு இந்த உலகத்திற்கு மீண்டு வர வேண்டும்.
Leo career.
இன்று உங்களுக்கு உங்களது பணியில் பதவி உயர்வு போன்ற ஊக்கங்கள் கிடைக்கலாம். நீங்கள் இதை எதிர்பார்த்திருக்க மாட்டீர்கள். ஆனால் உங்களது உயர் அதிகாரி உங்களது திறமையை கவனித்துக் கொண்டிருக்கிறார். இதற்காக பெருமைப்படுங்கள்.
Leo finance.
நன்கொடை அளிப்பது எப்போதுமே நன்மை அளிக்கும். உங்கள் வருமானத்திலிருந்து நன்கொடை வழங்குவதால் வரிச் சலுகைக்கும் மேலாக வாழ்த்துக்களை அது பெற்றுத்தரும். உங்களுக்கு நல்ல விஷயங்கள் நடப்பதைப் போல நீங்களும் பதிலுக்கு பிறருக்கு நன்மை செய்ய வேண்டும். நீங்கள் கொடுப்பதுதான் உங்களுக்கு திரும்ப கிடைக்கும்.
Leo health.
உங்களது நேர்மறை எண்ணங்கள் உடலுக்கு டானிக்காக அமையும். உங்களது உறுதியான அன்பான அணுகுமுறையால் உடலுக்கு இடையூறாக வரும் தடங்கல்களை வெல்வீர்கள். உங்களது வாழ்க்கை குறித்த கண்ணோட்டம் மாறுபடும். உடல்நிலை மேம்படும்.
Virgo overview.
இன்று சுய நம்பிக்கையில் முன்னேற்றம் இருக்கும் நாள். இதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களது ஆக்கப்பூர்வ தன்மை தன்னம்பிக்கை சுற்றி இருக்கும், அனைவரையும் கவரும். இதனால் கிடைக்கும் வாய்ப்பை நழுவ விடாதீர்கள்.
Virgo romance.
உங்கள் உறவுகளில் உங்களுக்கென அதிக இடமும் சுதந்திரமும் தேவைப்படுவதை உங்கள் துணைவரிடம் எடுத்துக் கூறுங்கள். சுதந்திரமின்றி நீங்கள் திணறுவதை உங்கள் கணவரிடம் கூறுவதால் உடன்பாடு ஒன்றை நீங்கள் அவருடன் எட்ட முடியும். ஒருவருடன் ஒருவர் சிறிது காலம் தனித்திருப்பதால் மீண்டும் இணையும் போது உறவுகள் பலப்படும்.
Virgo career.
நீங்கள் பணியிலோ அல்லது மாணவராகவோ இருந்தால் உங்களின் திறமையில் மகிழ்ச்சி அடைவீர்கள். உங்களது அதிகாரி அல்லது ஆசிரியர் உங்கள் கடின உழைப்பை கவனித்து வருகிறார்கள். உங்கள் பணியில் அல்லது படிப்பில் கவனக்குறைவாக இருந்து அவர்களுக்கு ஏமாற்றம் அளிக்காதீர்கள்.
Virgo finance.
பங்குச்சந்தை போன்றவற்றில் இதுவரை நீங்கள் முதலீடு செய்யாமல் இருந்திருந்தால் இன்று முதலீடு செய்யுங்கள். அதற்கு ஏற்ற நாள் இது. துவக்கத்தில் எவ்வளவு இழப்பீட்டை தாங்கலாம் என்பதை அளவிட்டு அதற்கு குறைவாகவே முதலீடு செய்வது நல்லது.
Virgo health.
இன்று உங்கள் முதுகில் வலி ஏற்படலாம். எளிமையான உடற்பயிற்சிகளை மேற்கொண்டாலே நிவாரணம் பெற முடியும். கடுமையான பயிற்சிகளை மேற்கொள்ள வேண்டாம்.
Libra overview.
இது வருங்கால திட்டத்திற்கான உன்னதமான நாளாகும். நீங்கள் மேற்கொள்ளும் வலுவான திட்ட நடவடிக்கைகள் வலுவான அஸ்திவாரத்தை ஏற்படுத்தும். குடும்பத்தினருடன் ஆலோசனை செய்து வேண்டிய நடவடிக்கைகளை மேற்கொள்ளுங்கள். முயற்சிக்கு நல்ல பலன் கிடைக்கும்.
Libra romance.
இன்று உங்களை ஈர்க்கும் சிலரை நீங்கள் சந்திக்கக்கூடும். அவர் எப்போது உங்களை சந்திக்க வருவார் என்று தெரியாததால் எப்போதும் தயாராக இருங்கள். அவர் உங்கள் கனவு துணையாக இல்லாவிட்டாலும் உங்களை ஈர்க்கும் வண்ணம் இருப்பார். இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொண்டு நல்ல துணையை தேர்ந்தெடுங்கள்.
Libra career.
வெற்றியளிக்கும் வேலை ஒன்றை நீங்கள் தேடினால் அது இன்று கிடைக்கும். நீங்கள் சில நல்ல செய்திகளை பெறுவீர்கள். தகவல் தொழில்நுட்பத் துறையில் வேலை செய்பவர்கள் உங்களை குறிப்பிட்ட காலத்திற்கு முன்னதாகவே உங்கள் பணிகளை நிறைவேற்றுவார்கள்.
Libra finance.
பணத்தை எதில் முதலீடு செய்யலாம் என்பது பற்றி நீங்கள் இன்று சிந்திக்கலாம். உங்களுடைய எல்லையை தாண்டி புதிதாக ஏதாவது ஒன்றில் நீங்கள் ஏன் முதலீடு செய்யக்கூடாது?
Libra health.
உங்கள் உடல் நலத்தின் சமச்சீர் தன்மையை பாதிக்கும் என்பதால் இன்று மது அருந்துவதை தவிர்க்கவும். ஆல்கஹால் இல்லாத உடல் ஆரோக்கியத்திற்கு ஏற்ற பானங்களை அருந்தலாம். நோய் பாதிப்பு ஏற்படுவதை தவிர்க்கவும்.
சோம்பல் உணர்வு உண்டாகாமல் இருக்கவும் அதற்கேற்ற உணவு முறையை அமைத்துக் கொள்ளவும்.
Scorpio overview.
இன்று உங்களுக்காக எல்லா நன்மைகளையும் செய்யும் நண்பர்களையும் குடும்பத்தினரையும் பற்றி உயர்வாக நினைப்பீர்கள். நன்றி உணர்ச்சி உங்களது உடல் மற்றும் மனநிலைக்கு நல்லது செய்யும். மேலும் அது உங்களுக்கு மகிழ்ச்சியை தரும்.
Scorpio romance.
காதல் வாழ்வில் அமைதி காப்பவராக நீங்கள் இன்று பணியாற்றுவீர்கள். சில பல காரணங்களால் உங்கள் வீட்டிலோ அல்லது உறவுகளிலோ டென்ஷன் உண்டாகலாம். உங்களால் மட்டுமே அதை தீர்த்து வைக்க முடியும். உங்கள் அணுகுமுறையில் சாமர்த்தியமாக இருப்பது நல்லது.
Scorpio career.
மாணவர்கள் தங்களது புத்தகத்தின் மீதான கவனத்திற்கு பிறகு படிப்பில் மேலும் முன்னேற்றம் அடைவார்கள். தேர்வு எழுதும் மாணவர்களுக்கு இன்று திருப்தி உண்டாகும். உங்களது கல்வி மற்றும் தொழில் குறிக்கோள்களில் கவனம் செலுத்துங்கள். விரும்பிய பலனை அடைவீர்கள்.
Scorpio finance.
இன்று நீங்கள் பழைய கடன்களை அடைப்பீர்கள். இது காலகட்டத்தை உபயோகித்து மனதை பாதித்து வந்த நிதி பிரச்சனையிலிருந்து விடுபடுவீர்கள். இதனால் உங்கள் உடல் நிலையும் பாதிக்கப்பட்டு வந்தது. உங்களுக்கு இன்று நிரந்தர வருமானத்தை தவிர பிற இடங்களிலிருந்தும் பணவரவு ஏற்படும்.
Scorpio health.
நீங்கள் அணிந்திருக்கும் அதிர்ஷ்ட கல்லால் பாதிப்பு உள்ளதா என்று ஜோசியரிடம் கேட்டீர்கள். தவறான கற்களால் தடைகள் உண்டாகலாம். அதை கவனித்து சரி செய்து கொள்ளவும்.
Sagittarius overview.
இன்று குடும்ப உறுப்பினர்களின் ஆதரவு மிக முக்கியமாக உள்ளது. உங்களது வாழ்க்கையில் ஏற்படும் உங்களை நீங்களே குழப்பமான நிலையில் இருப்பதை உணர்ந்தால் உங்களை சுற்றி இருப்பவர்களின் ஆதரவை நாடுங்கள். உங்களுக்கு விருப்பமானவர்களிடம் இருந்து தேவைப்படும் எதுவும் உங்களுக்கு கொடுக்கப்படும். உங்களுக்கு அது தேவை. அதனால் உங்களது தேவை குறித்து பேசுவதற்கு வெட்கப்படாதீர்கள்.
Sagittarius romance.
உங்களது கிரகங்கள் இன்று உங்களை ஓய்வெடுக்கச் சொல்கிறது. சில நண்பர்களை தேர்ந்தெடுத்து இரவு சுற்றிண்டிக்காக ஏன் வெளியே செல்லக்கூடாது? இது உங்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தும்.
Sagittarius career.
நீங்கள் தகவல் தொடர்பு அல்லது தொழில்நுட்பத் துறையில் இருந்தால் இன்று உங்களுக்கு தொழில் வளர்ச்சி ஏற்படும். நல்ல வாய்ப்புகள் வரக்கூடும். அதை ஏற்றுக்கொள்ளுங்கள். அது உங்களை அற்புதமான இடத்திற்கு இட்டுச் செல்லும்.
Sagittarius finance.
புதிய தொழில் தொடங்குவது பற்றியோ சொத்துக்களில் முதலீடு செய்வது பற்றியோ நீங்கள் திட்டமிட்டிருக்கலாம். அதை செயல்படுத்த இன்று ஏற்ற தினம்.
Sagittarius health.
இன்றைய தினம் முழுவதும் ஏதோ வெறுமையாக இருப்பது போல உணரலாம். வேலை வேலை என்று அலுவலகத்திலேயே இருப்பதை விட்டுவிட்டு ஏன் நீங்கள் சீக்கிரமாகவே வீட்டுக்குச் சென்று ஓய்வெடுத்துக் கொள்ளக்கூடாது? அலுவலகத்தில் பணிபுரிவது கடினமாக இருப்பதாக உணர்கிறீர்கள் அல்லவா?
Capricorn overview.
இன்று வர்த்தக அல்லது இன்பச் சுற்றுலாவை திட்டமிட்டிருந்தால் அதில் சில தடைகள் ஏற்படலாம். திட்டங்களில் சில மாறுதல்கள் இருக்கலாம். உங்களது பாதையில் வரும் திருப்பங்கள் மற்றும் மாற்றங்களை எதிர்கொள்ளுங்கள். அவை நல்லதற்காகத்தான் என்று நினைத்துக் கொள்ளுங்கள். சிறிய எதிர்பாராத மாற்றங்களால் எரிச்சல் அடையக்கூடாது.
Capricorn romance.
உங்கள் வேலைக்கும் உங்கள் உறவு முறைக்கும் இடையிலான பதற்றம் உட்பட வாழ்க்கையின் பல்வேறு பகுதிகளுக்கிடையே இழுபடுவதாக இன்று நீங்கள் உணரக்கூடும். நீங்களும் உங்கள் துணைவரும் ஒருவருடன் ஒருவர் வசதியாகவும் மகிழ்ச்சியாகவும் இருப்பதை நீங்கள் இன்று உணர்வீர்கள். நீங்கள் தொழில்முறை ரீதியாகவும் தனிப்பட்ட முறையிலும் வெற்றிகரமாக இருக்க விரும்பினால் உங்கள் வேலையில் செலுத்தவும் கவனத்தை நீங்கள் உங்கள் துணைவர் மீதும் காட்டுங்கள்.
Capricorn, career.
உங்களது தகுதிகளை உணரும் வாய்ப்பு வரும். சரியான காரணங்களுக்காக அனைவரின் பார்வையிலும் நீங்கள் இருப்பீர்கள். எல்லாம் திட்டமிட்டபடி நடக்கும். வேலை வாய்ப்புக்கு ஊக்கமளிக்கும் முயற்சி தொடரட்டும்.
Capricorn, finance.
நீங்கள் அலுவலகத்தில் வேலை செய்பவராக இருந்தால் நீங்கள் இன்று அதிக லாபத்தை பெறுவீர்கள். உங்களுக்கு வருமானம் வருகிறது என்பதால் மட்டுமே நீங்கள் செலவு செய்கிறீர்கள். எனவே செலவு செய்வது பற்றி நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. நீங்கள் எதிர்பார்க்காத நேரத்தில் உங்களுக்கு கிடைக்கின்ற பணவரவு உங்களை மகிழ்ச்சியில் ஆழ்த்தும்.
Capricorn, health.
சத்தான உணவு வகைகளை உண்பது மற்றும் சுகாதாரமான உணவுகளை உண்பது ஆகியவற்றின் மூலம் குடும்பத்தினரை சிறு உடல் நல பிரச்சினையிலிருந்து காக்கவும். அதிக வெப்பமான பகுதிகளுக்கு செல்வதையோ கூட்டம் நிறைந்த பகுதிகளுக்கு செல்வதையோ தவிர்க்கவும். இதனால் சளி, காய்ச்சல் போன்ற சிறு தொந்தரவுகள் ஏற்படாமல் காக்கலாம்.
Aquarius, overview.
இன்று நீங்கள் சிறிது கூட எதிர்பார்க்காத பாராட்டு கிடைக்கும். சுய நலம் இல்லாத செயலில் ஈடுபட்டிருக்கலாம். உங்கள் கடின உழைப்பை உங்கள் மேல் அதிகாரி கவனித்து வருகிறார். அதற்கு அங்கீகாரம் கிடைத்திருக்கிறது. உங்கள் மீது பாராட்டு மழை பொழியும்.
Aquarius, romance.
இன்று உங்களது காதல் உலகத்தில் யாராவது உங்களது காதலை வாருவது போல எச்சரிக்கையாக இருக்கவும். பாராட்டுக்கள் மற்றும் புகழ்ச்சிகள் இன்று உண்மையாக இருக்கும்.
Aquarius, career.
இன்று புதிய வியாபார வாய்ப்புகள் உங்களை ஆச்சரியப்படுத்தும். உங்கள் பலத்தை கண்டறிந்து முடிவெடுக்கவும்.
Aquarius, finance.
நீங்கள் உங்கள் வருமானம் எங்கேயோ இருப்பதை ஒருபோதும் விரும்ப மாட்டீர்கள். உங்கள் பணம் உங்கள் வீட்டில் உள்ளவர்கள் அல்லது உங்கள் நலனுக்காக பயன்பட வேண்டும் என்று நீங்கள் எண்ணுவீர்கள். மேலும் நீங்கள் உங்கள் வீட்டின் அலங்காரத்திற்காகவும் உங்கள் பணத்தை செலவு செய்வீர்கள்.
Aquarius, health.
தலைவலி மற்றும் காய்ச்சலால் நீங்கள் அவதிப்படுபவராக இருந்தால் இன்று அதிலிருந்து விடுபட்டிருப்பதை உணர்வீர்கள். நோய்களுக்கு நீங்களாகவே மருந்துகளை உட்கொள்ளாதீர்கள். நல்ல மருத்துவரிடம் சென்று பரிசோதித்த பின் அவர் பரிந்துரைக்கும் மருந்து மாத்திரைகளை உட்கொள்ளவும்.
Pisces, overview.
நீங்கள் ஆலோசனை செய்யும் இயக்கத்திலிருந்து சில சிறிய பலன்களை காண்பீர்கள். உங்களது மற்றும் தனிப்பட்ட வளர்ச்சிக்கு பயன்படும் வகையிலோ அல்லது தனிப்பட்ட நிலையில் தேவைப்படும் கருத்தை பெறுவதற்கோ நீங்கள் கற்ற சில தகவல்களை உபயோகிப்பீர்கள்.
Pisces, romance.
உங்கள் உறவில் காதல் குறைவு காரணமாக இன்றைய நாள் மிகவும் மந்தமாக இருக்கக்கூடும். ஏதேனும் புதுமையாகச் செய்து உங்கள் காதல் வாழ்க்கையில் புத்துணர்ச்சியை கொண்டு வர முயற்சியுங்கள். கவனமாக சிந்தித்த பின் எந்த முடிவையும் எடுங்கள்.
Pisces, career.
நீங்கள் மென்பொருள் துறையினர் என்றால் இன்று தொழில் ரீதியான வளர்ச்சி ஏற்படும். தீர்க்கப்படாமல் இருந்த திட்டங்களில் முன்னேற்றம் ஏற்படும். பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நல்ல பலன் கிடைக்கும்.
Pisces, finance.
இன்று நிதி நெருக்கடி ஏற்பட்டாலும் அதை நீங்கள் திறமையாக தீர்த்து விடுவீர்கள். பெரிதாக பொருட்கள் வாங்குவதை தவிர்த்து பணத்தை சேமித்துள்ளீர்கள். உயர்ந்து வரும் செலவுகளை சமாளிப்பது எப்படி என்பது குறித்து நீங்கள் கவலைப்படலாம். நடுநிலை வகித்தால் நிதி குறிக்கோள்களை அடையலாம்.
Pisces health.
நீங்கள் இன்று நல்ல உடல் நலத்துடன் திகழ்வீர்கள். உங்கள் குடும்பத்தினருடன் இணைந்து நடைப்பயிற்சி மேற்கொள்ளவும். கால்பந்து போன்ற விளையாட்டுகளிலும் ஈடுபடலாம்.